சரி, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாம பல் சுகாதாரம் பற்றி பார்ப்போம். என்னன்னு சொன்னா, முக்கியமா பல்லு தீட்டுற, எல்லாரும் தீட்டுறதான், பல்லு துலக்குறேன்னு சொல்லுவோம், தீட்டுற. ஆனா முறைப்படி தீட்டுறப்படுற இல்லை. முறைப்படி தீட்டுப்படாதால எல்லாருக்கும் பிரச்சனை. 99% அந்த எல்லாருக்கும் அந்த பற் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. என்ன நடக்குதுன்னு சொன்னா, நம்ம என்ன செய்யற, இப்ப சிலர் வந்து கூட ப்ரஷ் பண்ணுவாங்க. ப்ரஷ் பண்றதாலேயும் பிரச்சனை கூடயா. நிறைய பேர் பல்ல தீட்டி வெட்டி வச்சிருப்பாங்க, மரத்தை வெட்டுற மாதிரி பல்ல வெட்டி வச்சிருக்கிற, அதை பத்தி கவனிக்கிறதும் இல்லை. பிறகு நல்லா பல்லு நொந்து வலிச்சது பிறகுதான் எங்கள்கிட்ட வர புடுங்குற கட்டத்துக்கு. அப்ப அது பிறகு புடுங்கணும், அதை ஒண்ணுமே செய்யல, அது ரூட் ஃபில்லிங்கும் செய்யலை, ஏன்னா பல்லு அடியால போயிடும். அப்ப அப்படி இருக்கிறதால நாம எப்படி அந்த பல்லு தீட்டுறன்னு பார்ப்போம், சரியா? பல்லு ஏன் தீட்டணும்? ஆடு மாடு மிருகங்கள் எல்லாம் தீட்டுதா? இல்ல தானே, என்ன? நாம தான் தீட்டணும். அது நாம ஏன் தீட்டணும்னா, நாம தான் அந்த மாப்பொருள்கள் அப்படியான சாப்பாடை சாப்பிட்றார்கள் நாம தான். நல்லா நாம சமைச்சு இது பண்ணி அந்த மாப்பொருளை பதப்படுத்தி சாப்பிட்றோம். மிருகங்கள் எல்லாம் அப்படி இல்லை, அது வந்து ஃபைபர்ஸ் ஃபுட் தான் கூட சாப்பிடும். அதால அந்த மாப்பொருள்கள் போனாலும் அது அதால அந்த ஃபைபர்ஸை சாப்பிட்டு மென்று விழுங்குறதால அது கழுவுண்டு போய்த்திரும். நாம அப்படி இல்லை. அப்ப அந்த ப்ரஷ் பண்ணி நாம என்ன செய்யணும்னா, அந்த முரசுகளுக்குள்ள இருக்கிறது தானே, அந்த முரசுக்குள்ள போற சாப்பாட்டை எடுக்கிறது தான் மெயின். அது பல்ல வெள்ளையாக்குறது நம்மளோட நோக்கம் இல்லை உண்மையா. ஆனா நாம நினைக்கிறோன்னே, பல்லு தீட்டாட்டி பல்லு மஞ்சள் ஆகும், பல்ல தீட்டி வெள்ளையாகணும் என்று சிலர் தீட்டுற, அதால பல்லு வெட்டுப்படுறது. அப்படி இல்லாம நாம வந்து பல்லுக்குள்ளே பல்லுக்கும் அந்த இது முரசும் இருக்குதானே, அதுக்கு இடையில போற சாப்பாடுகளை எடுக்கணும். வெளியேற்றுறதுதான் பல்லு தீட்டுறதுல நோக்கம். அது அப்படி வெளியேற்றாம இருந்தோம்டா அந்த முரசுக்குள்ள இருக்கிற அந்த மாப்பொருளை அது நம்மளோட வாய்க்குள்ள இருக்கிற பாக்டீரியாக்கள் அதை தாக்கி அதுல ஒரு அமிலத்தை உருவாக்கும். அமிலம் நிறைய டாக்ஸின்கள் வரும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரச்சனையை தரும். அந்த மெயின் அந்த அமிலம் என்ன செய்யும், நம்மளோட பற்கள் எல்லாம் கார பொருளால ஆக்கப்பட்டிருக்கு. அப்ப அமிலம் என்ன செய்யும், காரத்தை கரைக்கும். இப்ப ஒரு அந்த அமிலம் ஒரு அரை மணித்தியாலத்துக்கு மேல நம்மளோட பற்கள்ல செயற்படுமெண்டா மெதுவா ஒரு புள்ளி கரைஞ்சிரும், கரைஞ்சி ஒரு டொட் வந்துடும். அப்படி வர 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 அப்புறம் அப்படியே கரைஞ்சு கரைஞ்சு தான் நம்மளோட பல்லுகள் இந்த கெவிட்டி ஃபார்மேஷன் வருது. கெவிட்டின்னா சின்ன ஓட்டை, ஓட்டை வர திரும்ப அதுக்குள்ள சாப்பாடுகள் தங்கி தங்கி இன்னும் கூடும். அதைத்தான் நாம என்ன சொல்ற, புழு இருக்குன்னு. ஆனா வாய்க்குள்ள புழுங்கிறது இல்லை, இந்த அமிலத்தால தான் அந்த காரம் கரைஞ்சு கரைஞ்சு போகுது. அப்ப நாம உண்டு என்ன செய்யணும், அந்த அதுக்கு டைமை குறைக்கணும்.
30 மினிட்ஸ்ங்கிற அந்த டைமை குறைக்கணும். மற்றது அந்த சப்ஸ்டன்ஸ் நம்ம போற அந்த அமில இதை இல்லாம ஆக்கணும். ரெண்டு. மற்றது இல்லாட்டி பல்லு அந்த காரம் இருக்கு தானே, அந்த காரத்தை இல்லாம ஆக்கணும். பல்லை இல்லாம ஆக்க இயலாதே. அதை விட்டுட்டு அப்ப அந்த மற்ற ரெண்டு சாமானையும் நாம குறைக்கலாம். ஒன்று டைமை குறைக்கலாம், அல்லது அந்த தங்கி இருக்கிற சாப்பாட்டை இல்லாம செய்யலாம். அப்ப அந்த நோக்கத்துக்காகத்தான் நாம சாப்பிட்டதுக்கு உடனே வடிவா வாயை அலசி கழுவணும். இந்த இனிப்பெல்லாம் நாங்க பிள்ளைகள் சாப்பிட கொடுக்கணும், அந்த கொடுத்த உடனே நல்லா வாயை அலசி கழுவி அந்த இனிப்பை இல்லாம ஆக்கினோம்னா அந்த பட்டுட பல்ல பாதிக்கிறது குறையும். அடுத்தது ப்ரஷிங். ப்ரஷிங் வந்து நல்ல முறைப்படி செய்தா 24 மணித்தியாலத்துக்கு ஒரு முறை, இல்லையோ 48 மணித்தியாலத்துக்கு ஒரு முறை செய்தாலே காணும் எஃபெக்டிவா நாம ப்ரஷிங் செய்தா. ஆனா நம்ம யாராலையும் அப்படி எஃபெக்டிவா ப்ரஷிங் செய்ய இயலாது. அதாலதான் ஒரு நாளைக்கு ரெண்டு தரமாவது ப்ரஷ் பண்ணுங்கன்னு சொல்றோம். அந்த ப்ரஷ்ஷை வந்து தேர்ந்தெடுக்கிற முறை ஒன்று இருக்கு. இப்ப நிறைய ப்ரஷிங் வருது மார்க்கெட்டில். நாம என்ன செய்யறோம்னா, இந்த இருக்கிற அந்த ப்ரஷ், இந்த இது இருக்கு தானே, அந்த தூரிகை, இது வந்து மீடியமா இருக்கணும். ஆக சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இது மீடியமா இருக்கணும். அது சின்ன பிள்ளைகளுக்கு தான் சாஃப்டா இருக்கணும். இதுல வந்து ஸ்ட்ரைட் லைன் தான் அந்நேரம் நல்லமன்னு சொல்றவங்க. இப்ப அந்த சிக்ஸாக் லைனும் பிரச்சனை இல்லை. அதை எடுத்து நம்மட பல்லுக்கும் இந்த முரசும் இருக்கு தானே, அந்த லைன் ரெண்டு சந்திக்கிற இடத்துல ஒரு 45 பாக சீல இப்படி அதை வைக்கணும். ப்ரஷ்ஷை வச்சு சுத்தணும். ரெண்டு சுத்து சுத்தி இப்படி கீழ் நோக்கி எடுக்கணும். மேல் பல்லண்டா முதல் ஆரம்பிக்கக்குள்ள கீழ்ப்பல்லுக்கு எப்பவும் கீழ்ப்பல்லுல தான் இருந்து ஆரம்பிக்கிற, அதான் சிறப்பு. அப்ப கீழ்ப்பல்ல இப்படி வச்சு ரெண்டு ரெண்டு பல்லா செய்யலாம். இதை இப்படி வச்சு இப்படி சுத்திட்டு மேல் நோக்கி எடுக்கணும். அப்படி ரெண்டு ரெண்டு பல்ல இப்படி வச்சு சுத்தி போட்டு இப்படி மேலுக்கு எடுக்கணும். இப்ப சுத்தக்குள்ள என்ன செய்யுமாண்டா, இவ்விடத்த சாஃப்ட் ஆகும். மேல் நோக்கி எடுக்கக்குள்ள அந்த உள்ளுக்கு இருக்கிற சாப்பாடுகள் வெளியே வரும். அதே மாதிரி ஒவ்வொரு ரெண்டு ரெண்டா ஃபுல்லா செய்துட்டு அப்புறம் உள்ளுக்கும் நிறைய செய்யணும். அநேகமா நம்மட ஆக்கல்ல பல்லுகள் இந்த கீழ்ப்பல்லுல முன் பல்லுகள் சரியா தீட்டுப்படாது. அது அப்படியே காவி படிஞ்சு படிஞ்சு நம்ம 2 நாளைக்கு அந்த பிரஷ் ஒழுங்கா பண்ணப்படுறதுன்னா அது ஒரு ஸ்டிக்கி சரியான குளூ மாதிரி பிடிச்சிரும். அது மர பிரஷ்ஷுக்கு வராது. மெஷினால எடுக்கணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஷார்ப்பான இதால தான் எடுக்கணும். அது அவ்வளவும் மைக்ரோ ஆர்கானிசம். மைக்ரோ ஆர்கானிசம்னா அந்த பாக்டீரியாக்கள் அப்படியே அந்த சாப்பாடு அந்த இதோட சேர்ந்து ஒட்டி பிடிச்சிடும். மர அதுக்கு மேல அப்படியே படிஞ்சு படிஞ்சு வரும். அந்நேரம் நம்ம ஆக்கள் கொண்டு வரதும் இல்லை, காட்டுறதும் இல்லை. அது அப்படியே படிஞ்சு அப்புறம் அந்த நல்ல அந்த பல்லு அந்த கலர்ற கட்டத்துக்கு இல்லாட்டி ஆடும். இப்ப அந்த படிகிறது என்ன செய்யும்னா ஒரு கட்டத்துல சிமெண்ட் மாதிரி கலந்து வரும். கலந்து வந்த என்னையும் பல்லுக்கு புடி இது ஆடும். உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் கரைஞ்சிருந்தானே, அப்ப அதால பல்லு ஆடக்குள்ளாம வருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய இயலாது. அப்ப என்ன செய்யணும், நாம இப்படி வச்சு வடிவா இந்த பிரஷ் பண்ணிட்டு பிறகு மேல் பல்லு, மேல் பல்லையும் அதே மாதிரி இப்படி மேல் நோக்கி 45 பாகத்துல வச்சு இப்படி சுத்தி போட்டு கீழ் நோக்கி எடுக்கணும்.
இப்படி ரெண்டு ரெண்டு பல்லா ஃபுல்லா செய்துட்டு, பிறகு மேலுக்கும் உள்ளுக்கும் செய்துட்டு, பிறகு அந்த மேற்பரப்புகளை ப்ரஷ் பண்ணுவோம். இப்படி அடுத்தது டைம். இதே மாதிரி ப்ரஷிங் நம்ம இரவையில சாப்பிட்டதுக்கு பிறகு, நம்மள எல்லா சாப்பாடு சாப்பிட்டு குளிச்சு எல்லாம் போட்டதுக்கு பிறகு அந்த ப்ரஷ்ஷை செய்வோம். ப்ரஷ் பண்ணிக்கு தூங்கினோம்டா அப்ப வாய்க்குள்ள ஒரு இதுவும் இருக்காது. கிட்டத்தட்ட 8-10 மணித்தியாலம் நம்மளோட வாய் ஃப்ரீயா இருக்கும் இல்லாம. காலையில எழும்பினோம்டா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் வாயை. நாம அப்ப காலையில எழும்பின உடனே பல்லு தட்டணுமென்ற இது தேவையில்லை. வாயை கொப்பளிச்சுட்டு நாம டீ குடிக்கலாம், சாப்பிடலாம், எதுவும் செய்யலாம். ஆனா சாப்பாட்டுக்கு பின் கட்டாயம் ப்ரஷ் பண்ணுவோம். நாம என்ன செய்யறோம்? காலையில எழும்ப ப்ரஷ் பண்றது. இந்த இரவைக்கு ப்ரஷ் பண்ண தூங்குறல தானே, அப்ப என்ன வாய்க்குள்ள அந்த இதெல்லாம் இருந்து சிட்டியான ஒரு மணம் மணக்கும் வாய். சாப்பாடு இருந்தா என்ன செய்யும்? இப்ப அழின ஒரு சாமான் நம்மளோட ரூமுக்குள்ள இருந்தா என்ன, அதே மாதிரி தான் வாயும். அப்ப விடிய ப்ரஷ் பண்ணிக்கிட்டு நாம டீ சாப்பாடெல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே அதை அப்படியே வச்சுக்கிப்போம் அடுத்த காலையில வரும் வரைக்கும். அப்ப அதால அந்த பல்லு தொடர்ந்து பழுதாகும். அப்ப நாம இரவைக்கு சாப்பிட்டதுக்கு பிறகு ப்ரஷ் பண்ணி, காலையிலையும் சாப்பிட்டதுக்கு பிறகு ப்ரஷ் பண்ணினா அதுல நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் பல்லுக்கு. இது இப்போ உங்களுக்கும் இதை மெயின்டைன் பண்ணுங்க. மற்றது உங்களோட பிள்ளைகளுக்கு, வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைகளுக்கு அதை பயிற்றுவீங்க. ஏன்னா நம்ம இப்போ அரைவாசி பல்லு போயிருக்கும், என்ன அரைவாசி இருக்கு. மற்றது அந்த பல்லு வந்து இந்த காவி மாதிரி பிடிச்சிருந்து அந்த ஆரம்பிக்கக்குள்ள வந்தா ட்ரீட்மெண்ட் செய்து அதை குணப்படுத்தலாம். ஆடி ஆடத் தொடங்கிட்டு பல்லு இது இல்லை எண்டத்துக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் செய்யற கஷ்டம். அதுக்கு பிறகு மெஷினால க்ளீன் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறது கஷ்டம். அது இந்த சக்சஸ் ஆகாது. இது வந்து நாங்க பல்லுல இந்த ப்ரஷிங்கால வார இதை மட்டும்தான் இன்றைக்கு சொல்லிருக்கோம். இன்னும் இது இருக்கா உங்களுக்கு சந்தேகங்கள்? ஒன்றுமில்லை. ஆ?